வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடியார் செங்கோடையன் நிலைமை என்ன? அவர் ஆக்ஷன் எடுப்பாரா? கட்சியை விட்டு நீக்குவாரா எடப்பாடி?
எடப்பாடியார் செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்கிட்டாக்க செங்கோட்டையனுடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமனம் தான். அரசியல் வாழ்க்கை அஸ்தமனம் தான். இன்னைக்கு கட்சி எடப்பாடியார் கையில் இருக்குது. இப்போது அந்த சிலை ஒன்று கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் ஒரு பெரிய பாலம் கட்டினாங்க சார், ஈரோடு பக்கத்தில் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கிட்ட. அப்போ எம்ஜிஆர் சிலை எடுத்து அக்கட்ட கொண்டுட்டு போய் வச்சுட்டாங்க. அதை யாருமே கண்டுக்கல, அப்படியே தான் கிடந்தது. எடப்பாடி ஆட்சி அமைச்சாங்க, ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தாங்க, அப்படியே நின்று போச்சு இல்லைங்களா அந்த சிலையை. அப்போ வந்து முத்துசாமி வந்து மந்திரியே இல்லை, திமுகவில் போய் சேர்ந்துருந்தார், மந்திரியே இல்லை. சொந்த செலவில் பன்னீர்செல்வம் பார்க்கில் கொண்டு அந்த சிலையை எடுத்துக்கொண்டு வச்சது முத்துசாமி சொந்த செலவில் அந்த சிலை வச்சார். அதையே எடப்பாடியார் வச்சுருந்துருக்கலாம், இல்லை செங்கோட்டையை வச்சுருந்துருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டாங்க. அப்புறம் மறுபடியும் எம்ஜிஆருக்கு விசுவாசம், ஜெயலலிதாவுக்கு விசுவாசம்னு சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்குது?
இல்லை, ஜெயலலிதாவே ஒரு காலத்தில் எம்ஜிஆர் படத்தை சின்னதாக போடுது, போடாமல் இருந்தது. அப்போல்லாம் இவர் வாயை மூடிக்கிட்டு இருந்தார். செங்கோட்டையன்
அப்போ ஜெயலலிதா இல்லை கேட்டிருக்கணுமில்ல ஜெயலலிதாவை, அம்மா நீங்கள் எம்ஜிஆர் படத்தை பெருசாக போடுங்க.
ஜெயலலிதா கேட்க வேண்டியதானே போடுங்க.
இன்றைக்கி மட்டும் மேடையில் வந்து செங்கோட்டையன் படம் பெருசு, அதை எடப்பாடியார் ஒரு பெருசு, இந்த பக்கம் எம்ஜிஆர் நிற்கிறாரு, இந்த பக்கம் ஜெயலலிதா நிற்கிது, நீ தொண்டனை கூட்டி வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறீங்க, இது உங்களுக்கு தேவையாது? இது என்ன சுயநலத்துக்காக பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியலையே. ஏதோ ஒரு சுயநலம் இருக்கணும். இல்லை எனக்கு இப்படி தான் நடக்குதுன்னு சொல்லி சொல்லணும். இல்லை உங்களுக்கு பிடிக்கலன்னா வேறு கட்சிக்கு போகணும். வேறு கட்சிக்கு போகிறதுக்கு செங்கோட்டையனுக்கு தகுதி இல்லை. திமுகவுக்கு போகணும்னா திமுகவில் செங்கோட்டையன் விட மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அண்ணா திமுகவில் இருக்கிறப்பவே செங்கோட்டையனும் முத்துசாமியும் வடதுருவும் தென்துருவமாக தான் இருந்தாங்க, எதிரும் புதிருமாக தான் இருந்தாங்க. ஜெயலலிதா செத்துது, செங்கோட்டையன் வந்து ஜெயலலிதா பக்கம் வந்துட்டார், முத்துசாமி வந்து ஜானகி பக்கம் போயிட்டாங்க. இப்போ மீண்டும் திமுகவுக்கு போகணும்னு சொல்லி சொன்னால் திமுகவுக்கு செங்கோட்டையனை சேர்த்தவே மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் சட்டசபையில் நடந்த கலவரத்தில், ஜெயலலிதாவுக்கு அந்த திமுகவில் நடந்த கலவரத்தில் கருணாநிதி மைக்கெடுத்து மண்டை உடைச்சிருவாரு செங்கோட்டையன். இன்னைக்கு ஸ்டாலினுக்கு வரலாறு தெரியுமில்ல, அப்போ மண்டை உடைச்ச கட்சியில் சேர்த்துவாரா? நிச்சயமாக சேர்த்த மாட்டார். மண்டை உடச்சு மைக்கை தூக்கிட்டு வந்தவர் தானே. பேப்பர்ல போட்டோ பார்த்துருப்பீங்களா நீங்கள்? வெளியே வந்து ஓப்பன் அறிக்கை கொடுத்தாரு, நான் கருணாநிதி மண்டை உடச்சேன்னு சொல்லி சொன்னார். அப்பனை மண்டை உடச்சி போட்டு பையன் வந்து வா வான்னு கூட்டிக்குவாங்களா? நிச்சயமாக திமுகவில் போனால் அவருக்கு இடம் கிடையாது. ரெண்டாவது முத்துசாமி அங்கே இருக்கிறாரு. நல்லதாக கெட்டதாக முத்துசாமி வந்து எம்ஜிஆர் கூட இருந்தார். ஒரு காலத்தில் சூழ்நிலை திமுகவில் போய் இருக்கிறாரு, திமுகவில் மந்திரியாக இருந்துகிட்டு இருக்கிறாரு.
செங்கோட்டையன் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் செய்த துரோகங்கள் என்ன?
எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறப்ப ஜெயலலிதா கிட்ட ரகசிய தூது போய் எம்ஜிஆருக்கு தெரியாமல் சொல்லிட்டு இருந்தவர். அதனால தானே எம்ஜிஆர் கடைசி மந்திரி பதவியே கொடுக்கல செங்கோட்டையனுக்கு. செங்கோட்டையன் வந்து விசுவாசமாக இருந்த ஒரு காரணத்துக்காகத்தான் அவங்களுக்கு ஒரு மந்திரி பதவி 91ல் வந்து போக்குவரத்து மந்திரியாக கொடுத்தாங்க. அதுக்கு பிற்பாடு உள்ள 96ல் அவர் எலெக்ஷன் நிற்க முடியல, சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படியே போய் அதுக்கு பின்னால் நின்னார். நிற்கிற பிற்பாடு வந்து மறுபடியும் ஜெயலலிதா மந்திரி பதவி கொடுக்காது, கடைசி சீட்டில் உட்கார வச்சிருந்தது. அப்புறம் 2016ல் சீட்டை கொடுத்து விவசாயத்துறை மந்திரியாக கொடுத்தாங்க. அப்புறம் அதுக்குள்ளே கசமுசன் ஆகிப்போச்சு. அதனால் ஜெயலலிதாவுக்கு துரோகம் பண்ணுங்கிற விசுவாசமாக தான் புரட்சி தலைவி புரட்சி தலைவி எஃகு கோட்டை கோபின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பார். ஆனால் எம்ஜிஆரை விட ஜெயலலிதாவோட அதிகமாக ஒரு பிரியத்தோடு இருந்தவர் தான் செங்கோட்டையன்.
அவரையும் நல்லா தானே வச்சிருந்தது. அவர் எலெக்ஷனுடைய இது பொறுப்பாளர் இதெல்லாம் அவர் தானே இருந்தார்.
அது ஜெயலலிதா பண்ணாங்க. ஜெயலலிதா வந்து அவர் போக்குவரத்து மந்திரியாக இருக்கிறனால எல்லா பக்கமும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதனால் அவருக்கு ரூட் கிரியிலே தெரியும், அதனால் போயிட்டு இருந்தாங்க. ஐயா இன்னொன்று சொல்கிறேங்க, முத்துசாமி முதல் எம்ஜிஆர் பீரியடில் இருக்கிறப்போ போக்குவரத்து மந்திரியாக இருந்தார். அவர் விட்ட பஸ்ஸு தான் அந்த வழித்தடங்கள் தான் இன்னும் இருக்குது. புதுசாக ஒரு வழித்தடத்தை ஏற்படுத்தி அதிமுக கவர்மெண்ட் மறுபடியும் செய்யவே இல்லை. இன்னும் ஒரு சில கிராமத்துக்கெல்லாம் பஸ் வசதி போகாமல் இருக்குது. அன்னைக்கு சூழ்நிலை என்ன பஸ் முத்துசாமி விட்டாரோ அதே வழித்தடம் தான் இருக்குது. இன்றைக்கி புதுசாக ஒரு ஏரியாவுக்கு வழித்தடம் போட்டு அதிமுக ஆட்சியில் செய்யவே இல்லை. முத்துசாமி பண்ணார். முத்துசாமி அப்போ தான் டபுள் டக்கர் பஸ் விட்டார். ஈரோடு டு கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்டி லாங் பஸ்ன்னு ஒன்று விட்டார். அவர் முத்துசாமி தான் விட்டார். சென்னை ஈரோட்டிலேருந்து சென்னைக்கு போகிறதுக்கு பத்து ஃபெசிலிட்டிஸோட பஸ் விட்டார். படுத்துக்கிட்டு போகிறப்பெல்லாம் டிராவல்ஸ் எல்லாம் படுத்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்குங்க இல்லையா, அதை முதல் முதல் அறிமுகப்படுத்தினது முத்துசாமி தான் அறிமுகப்படுத்தினார். அப்போ அந்த பஸ் விட்டுருந்தார்.
அப்போ இவர் போக்குவரத்து துறையாக ரூட்டு கீட்டு எதுவுமே பண்ணல.
அவர் ஒன்றும் பண்ணல. இவர் போக்குவரத்து ஒன்றும் எனக்கு செங்கோட்டையும் போக்குவரத்து பஸ் பூரா லோட லோட உடஞ்சி போச்சுங்க. ஓட்ட பஸ் தான் நின்று இருக்குது. இப்போ நீங்கள் இலவசமாக பஸ் விட்டுருக்குறாங்களே, இப்போ லிப்டிக்ஸ் பஸ்ஸுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பஸ்ஸில் ஆணி தான் நிறைய இருக்குது. நீங்கள் பாருங்கள், எல்லா பக்கமும் உடஞ்சி போனதை வச்சு வச்சு ரூட் அடிச்சு அடிச்சு ஓடிட்டு இருக்குது. அந்த பஸ்ஸெல்லாம் கண்டமான பஸ்ஸு, அதை இடைக்கும் போட முடியாது. அந்த பஸ்ஸில் தான் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. திரு ஆஃபீஸில் நிற்கும், தள்ளுவாங்க, அடியில் பிளேட்டு கலந்து வந்துடும், குழந்தை சக்கரத்தில் விழுந்து சாகுது. அந்த பஸ்ஸை மாற்றணும். இப்போ நிறையா பஸ்ஸு போட்டாங்க இல்லையா, இருக்கக்கூடிய பஸ்ஸை பூரா எடுத்தெறிஞ்சு போட்டு அந்த லிப்டிக்ஸ் பஸ் நல்ல பஸ்ஸாக தான் போடுறது. இப்போ பஸ்ஸை பார்த்தீங்கன்னா பூரா ஆணி அடிச்சிருக்கு, ஒட்டு போட்ட பஸ்ஸு தான் ஓடிட்டு இருக்குது. அந்த பஸ்ஸை மாற்றி புது பஸ்ஸு போட்டாக்கா மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. பெண்கள் வந்து திமுக பக்கம் தான் இப்போ இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் பஸ்ஸுக்கு இலவசம், பெண்களுக்கு மாதம் 1000 ரூபா பணம் கொடுக்குறாங்க. வீட்டில் புள்ள 10 11 படிச்சுன்னா அதுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க. வயசான பொம்பளை இருந்தால் 1000 ரூபா கொடுக்குறாங்க. ஒரு குடும்பத்துக்கு 3000 ரூபா இருக்குது. 3000 ரூபாய்க்கு பார்ப்பாங்களா இல்லை ரெட்டலை பார்ப்பாங்களா?
தான் பிடிங்கிடுறாங்களே சார் புருஷன் சாராய கடைக்கு
இல்லை அது புருஷனுக்கு. ஆனால் குடும்பத்து பாருங்க, குடும்பத்தில் இன்னைக்கு இந்த சொல்கிறீங்க இல்லையா, இத்தனை கட்சி தமிழ்நாட்டில் இருக்குல்ல. அண்ணா திமுகவில் 1.5 கோடி பேருங்கிறான், திமுகவில் 1.5 கோடி பேருங்கிறான், பிஜேபியில் இருக்கிறான், கம்யூனிஸ்டில் இருக்கிறான். மொத்தமாக 3.5 கோடி பேர் கட்சியில் உறுப்பினர் இருக்குன்னு எல்லா கட்சியும் ஒட்டு மொத்தமாக சொல்லுதுல. கட்சியில் ஒரு கட்டளை போட வேண்டிய எவனும் போய் கடைக்கு போய் குடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் தானே கடை எடுத்துட்டு ஓடிக்கிறான் அவன். 3.5 கோடி ரூபாய் கொடுக்கலன்னா கடை எங்கே எதுக்கு இருக்குது? தன்னை போல கடை எடுத்துட்டு போயிடுவான் இல்லையா? அது கொடுக்குறா. மறுபடியும் எந்த கட்சி அண்ணாமலை இவ்வளோ வாக்குவாதம் பேசுகிறாரா? 6 மணிக்கு நிற்கிற டாஸ்மாக் கடை போய் நிறுத்துற கட்சிக்காரன் போராடி இருக்கிறானா? சொல்லியிருக்கணும்ல. அண்ணாமலை இவ்வளோ வாக்கியானம் பேசுகிறா, அந்த ஊழல் இந்த ஊழல் கெட்ட விட்டு 1008 பழம் பேசிட்டு இருக்கிறாள். கட்சிக்காரனுக்கு உத்தரவு போட வேண்டியதான். நீங்கள் தமிழ்நாடு முழுக்க பாருங்க, தமிழ்நாடு முழுக்க 6 மணிக்கு கடை நீக்கி வச்சிருக்கிறான்.
எந்த ஆட்சி வந்தாலும் அதை பற்றியே பேச மாட்டேங்கிறேன்.
அது திமுகவுடைய நல்லதை கெட்டதை அது வேறு சமாச்சாரம். நீ யோகியது நேர்மையாக இருக்கிற அண்ணாமலையாக இருந்தால் உன் கட்சிக்காரன் விட்டு 6 மணிக்கு கடை நாளை தடை மட்டும் பார்க்கலன்னு உன்னால் முடியாது. ஏன்னா அதுலேருந்து நீ பிரதிபலன் பட்டுட்டு இருக்கிறீங்க. நீ தெரிஞ்சிருக்கணும். கட்சியில் சேர்ந்து டிஎம்கே ஃபைல் 1 2 3 4 விட்டுட்டு இருக்கிற தெரியிறப்போ திமுக கடை விற்கிது, போதை கலாச்சாரம் இருக்குது, கஞ்சா விற்கிறான், எந்நேரம் மக்களை போதையில் வச்சிருக்குன்னு சொல்ல, நீ போதை நிறுத்துறதுக்கு என்ன பண்ணியிருக்கணும்? 6 மணிக்கு நிற்கிற கள்ளப்பதம் நிறுத்திருந்து போராட்டம் நடத்திருந்தா நீ அண்ணாமலை நேர்மையானு சொல்லலாம்.
நீங்கள் செஞ்சீங்களா? உங்கள் கட்சிக்காரன் நீங்கள் செஞ்சு உங்கள் கட்சிக்காரன் செஞ்சானா நீங்கள் அடுத்தவங்களை குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் திமுக குறை சொல்கிறாரு, எடப்பாடி குறை சொல்லிட்டு உட்காந்துருக்கிறாரு. முதல் அண்ணாமலை நேர்மையாக இருக்கிறாரா? அண்ணாமலை கட்சிக்காரன் நேர்மையாக இருக்கிறானா? நான் வேணா எங்கே வந்து பேசுகிற தயாராக இருக்கிறேன். அண்ணாமலை என்ன செஞ்சு கட்சிக்காரன் என்ன ஊழல் பண்ண நான் சொல்ல தயாராக இருக்கிறேன். நான் இதில் வந்து ஒருத்தருக்கு எனக்கு எல்லா கட்சியும் ஒன்று தான், எல்லா கட்சியும் ஒன்று. எல்லா கட்சிக்காரர் தப்பு பண்ணால் சொல்லி ஐயா இந்த கட்சி தப்பு பண்ணுறீங்கன்னு ஓப்பனாக சொல்கிற பழக்கம் தானே ஒழியோ மூடி மறைச்சில்லை. அண்ணாமலை தமிழ்நாட்டை வாழ வைக்கணும்னா போதை ஒழிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. போதை ஒழிக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தார் அண்ணாமலை? போதை கலாச்சாரத்தை ஒழிக்கிறேன்னு சொன்னவர் அண்ணாமலை எடுத்துக்கூடிய நடவடிக்கை என்ன? இன்னும் அப்படியே தான் இருக்குது. வாயில வேணா சொல்கிறான், அங்கே கஞ்சா 5 கிலோ வச்சிருந்தான், 10 கிலோ வச்சிருந்தா சாரா ஆறா ஓடுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ ஏன் தடுத்துன்னு இருக்க மத்திய அரசாங்கம்? நீங்கள் இருக்குல்ல, ஒரு தனியாக ஒரு கமிட்டி போடுங்களேன். மற்றதுக்கெல்லாம் மத்திய அரசாங்கம் கமிட்டி போடுதில்ல, ரைடு விடுறீல்ல.
மற்ற ஐடியெல்லாம் ரைடு விடுறல, இதில் வர வேண்டியதுதானே.
இதுக்கு கடை 6 மணிக்கு போலீஸ் வச்சு ரைடு விட வேண்டியதுதானே? ஏப்பா எடப்பாடி வீட்டுக்கு ரைடு விடுறாரு, எல்லாத்துக்கும் கண்ட பக்கம் ரைடு விடுறீங்க, திமுக ரைடு விடுறீங்க. தாராய் கடை 6 மணிக்கு நீக்கி இருக்கிற பிராந்தி கடைக்கு ரைடு விட்டுருந்தா நீக்குவான கடையவன். மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் துட்டுருங்க. மத்திய அரசாங்கம் மக்களை வாழ வைக்கணும்னு சொல்லியிருந்தா கடை பூரா நிறுத்தி இருந்தனாக்கா அவன் 12 மணிக்கு கடை 10 மணிக்குன்னு எவ்வளோ குடிப்பான்? காசு எச்சு கொடுத்துல போய் குடிக்கிறது பட்ட வருத்தமாக தெரிஞ்சு பேசுறீங்களா? பட்ட வருத்தமாக பேசுறீங்க. செந்தில் பாலாஜி ஒரு கடைக்கு எவ்வளோ மாமூல் வாங்குறான் செய்யறான்னு சொல்லி சொல்கிறீங்க நீங்கள். இதெல்லாம் சொல்கிற அண்ணாமலை, செந்தில் பாலாஜி கரூர், நீங்களும் கரூர், உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு உள்பக்கம் தான் செந்தில் பாலாஜி பிடிச்சி அண்ணாமலை உள்ளே போட்டான். இப்போ செந்தில் பாலாஜியினுடைய அண்ணார் வந்து அசோக் என்ன இன்னுமே இன்னும் கிடையாது. இப்போ அண்ணாமலை என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? வெளியாடு போயிட்டு வந்தானுல்ல, செந்தில் பாலாஜி வந்தாச்சுல்ல. இவன் நேர்மையாக இருக்க அண்ணாமலை இருந்திருந்தா ஏங்க குற்றவாளி ஒருத்தர் ஒன்றும் அவனுக்கு சரண்டர் ஆகலை, எதுக்கு ரிலீஸ் பண்ணி மத்திய அரசாங்கம் தொட்டு ஒரு தாக்குதலுக்கு உண்டான இதை செஞ்சாரா அண்ணாமலை? செஞ்சாரா? செய்யவே இல்லை. அந்த சப்சிடியே மறந்துட்டார். ஏன் மறந்தீங்க நீங்க? எதுக்காக மறந்தீங்க அண்ணாமலை சார்? நீங்க அந்த சப்ஜெக்ட் எதுக்கு சார் மறந்தீங்க நீங்க? இன்னும் ஒரு குற்றவாளிக்கு பிடிபடல, இன்னும் தலைமறைவாக தான் இருக்கிறாங்க. இவர் மந்திரி வெளியே வந்து பேசுறார், மந்திரி ஆகிட்டா சாட்சி கலைச்சிருவாங்கிறார் சொல்லி நீங்கள் மறுபடியும் ஒரு நிர்பந்தப்படுத்தி ஏதோ செஞ்சிருக்கணும்ல. மறுபடியும் அந்த சப்ஜெக்டை பற்றி பேசுறீங்களா? அந்த சப்ஜெக்டே புட்டாச்சு. செந்தில் பாலாஜி சப்ஜெக்டை அண்ணாமலை ஃபைலை கட்டி தூக்கி அகட்ட போயிட்டார். இனிமேல் ஃபைல் விடுறதுக்கு எங்கே இருக்குது? இல்லை இல்லையே. நான் அண்ணாமலை பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன். அண்ணாமலை வந்து பேசினாரு, பிஜேபியோட ஓட்டை சேர்த்துன்னு சொல்கிறான் இல்லையோ, பிஜேபியோட ஓட்டு தனியாக போட்டு சேர்த்துல, எல்லா கட்சியும் கூட்டணி சேர்ந்தான், அவங்க கட்சி அவனுக்கு ஓட்டு போட்டான். அதனால 20%னாரு. பிஜேபிக்கு தமிழ்நாடு 5% வாக்கு தான் சார் இருக்குது. 5% மீதி 15% வாக்கு வந்து கூட்டணி கட்சியினுடைய வாக்கு தானே ஒழியோ அண்ணாமலை தனியாக வாங்குன்னு சொல்கிறாரு. நீங்கள் வேணால் நாளைக்கு தனியாக நில்லுங்கய்யா. இப்போ நீங்கள் மொடக்குறிச்சியில் இன்றைக்கி பிஜேபி எம்எல்ஏ அவங்க சரஸ்வதி தான் இருக்கிறாங்க. அந்த சூழ்நிலை என்னன்னு சொன்னால், இப்போ எம்பியை ஒருத்தர் பிரகாஷ்னு தேர்ந்தெடுத்து போயிருக்க 2024 அவருக்கு சீட்டு கொடுத்துருந்தாக்கா அவர் ஜெயிச்சிருப்பார். சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்களுக்கு சீட்டு கொடுக்கல, திமுகவில் கொடுக்கல. அதனால் சுப்புலட்சுமிக்கு கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து பெண்ணை வந்து சரஸ்வதியை பிஜேபி தான் அந்த அம்மா அப்போ தான் புதுசாக வந்து கட்சியில் சேர்ந்தது. சேர்ந்தோடனே ஒரு குறைஞ்ச ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சாங்க. அதிக ஓட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு 1000 ஓட்டு வித்தியாசத்துக்குள்ளே அந்த அம்மா ஜெயிச்சாங்க. இப்போ நாளைக்கு தனியாக இப்போ அடுத்து 26 எலெக்ஷன் நடக்குதுல்ல, அதே சரஸ்வதி வைங்க, நீங்கள் எலெக்ஷனில் வைங்க, டெபாசிட் வாங்கிடுவீங்களா நீங்கள்? வார்டுக்கு நாம் தமிழர் கட்சி வாங்குற ஓட்டுக்கோள் உங்கள் கட்சி வாங்குற யோகிதை கிடையாது. நாம் தமிழர் கட்சி ஒரு வாரத்துக்கு 150 ஓட்டு வாங்குற ஒரு பூத்து ஒட்டி உடச்சாக்கா நீ 5 ஓட்டும் 10 ஓட்டு வாங்கிட்டு உட்காந்துருக்கிற. அதை டெவலப் பண்ணுறதுக்கு என்ன பண்ண? நீங்கள் வேணால் 2020 எவனையும் சேர்த்த வேண்டாம் ஐயா. தமிழ்நாட்டில் நீங்கள் தான் கிங்குன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா? தான் தமிழ்நாட்டை எடுத்து காப்பாற்றுறது சுயேட்சை நின்று பாருங்க. நீங்கள் உங்கள் ஓட்டினுடைய விகிதாச்சாரம் என்னன்னு தெரியும். கூட்டணி சேர்த்தாம நீயே எடப்பாடி கூட்டணிக்குவா எடப்பாடி கூட்டணிக்குவான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் எடப்பாடி கூட்டணி சேர்த்தாதீங்க. நீங்கள் தனியாக நிற்கிறேன் தனியாக நிற்கிறேன். நீங்கள் எடப்பாடி தனியாக நிற்கிற மாதிரி பிஜேபி அண்ணாமலை தனியாக நிற்கட்டுமே. தமிழ்நாட்டில் 234 தொகுதியிலும் தனியாக நிற்கட்டுமே. எடப்பாடியார் தனியாக நிற்கிறார், நின்னா பல லட்சம் ஓட்டு வாங்குவார். ஆனால் பிஜேபி தனியாக நின்னா டெபாசிட் கூட எந்த தொகுதியிலும் டெபாசிட் வாங்க முடியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலை நீங்கள் எடப்பாடியார் கட்சிக்கு வா கட்சிக்கு வா டல்டா வல்ல வழின்னு போறாரு. உதறி அடிச்சுட்டு நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகணும்ல. நீங்கள் எடப்பாடியார் குறி வச்சு தாக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க. நீங்கள் எடப்பாடியார் வந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு எண்ணத்தை தான் வச்சுட்டு இருக்கிறீங்க. நீங்கள் எடப்பாடியாருக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. எடப்பாடி அறிக்கை விடுறாருல்ல, பிஜேபியோட ஒட்டுமுலை உறவுமுலைன்னு. அண்ணாமலை சொல்ல சொல்லுங்க, எங்களுக்கு அண்ணா திமுக ஒட்டுமுலை உறவுமுலை, நாங்கள் தனியாக தான் நிற்பேன், என் கூட்டணி வேண்டாம், எடப்பாடி தனியாக நிற்கிறாரு நான் தனியாக நிற்கிறேன்னு சொல்லி தனியாக நின்று பாருங்களுக்கு யோகிதை 2024 என்னன்னு தெரியும். அப்போ தான் அண்ணாமலையோட வளர்ச்சியா வீழ்ச்சியான்னு தெரியும். இப்போ கூட்டணி சேர்த்திக்கிறாங்க, பேசுகிறாங்க, கேட்டால் கொஞ்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கிறான். அதை வச்சுக்கிட்டு எல்லா கூட்டணி கட்சி சேர்ந்து வச்சுக்கிட்டு நீங்கள் நான் 20% ஓட்டு கையில் வச்சிருக்கேன் கையில் வச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க. நீங்கள் எடப்பாடி தனியாக நின்று துணிஞ்சு சொல்கிறாருல்ல, நீங்கள் ஒரு மீட்டிங்கில் அறிவிங்க பார்க்கலாம், இனிமேல் கூட்டணி கட்சிக்காரர் எந்த நாய் என்னோட வராதீங்கடா, நான் மட்டும் தனியாக நிற்கிறேன், நின்று வந்து தமிழ்நாட்டில் டெபாசிட் வாங்கி காய்க்கணும்னு அண்ணாமலை சொல்லி டெபாசிட் வாங்கினாவே பிஜேபி தமிழ்நாட்டில் ஜெயிச்ச மாதிரி தான். அதை செய்யுங்க பார்க்கலாம். நீங்கள் முதல்ல அதை விட்டுட்டு எடப்பாடியாரை வா வான்னு சுற்றி வளர்த்திக்கிட்டு போட்டு நீங்கள் வேலுமணி விட வேண்டியது, செங்கோட்டையன் விட வேண்டியது, அவங்களோட வேண்டியது இவங்களோட வேண்டியது போட்டு எடப்பாடியை நிரூபணப்படுத்தினா எடப்பாடியார் ஸ்டெடியாக இருக்கிறாரு, அவருடைய கொள்கையை பாராட்டணும். பதவி வாங்கின விதம் வேறையாக இருக்கலாம், ஆனால் அவருடைய கொள்கை எடுத்த கொள்கை இருக்கு இல்லையா, ஜெயிக்கிறவங்க வாழ்வா சாவாங்க. ஆனால் தனியாக நிற்கிறேன்னு சொல்லி நிற்கிறார் இல்லையா, அவர் கூட்டணிக்கு வாரக்கு முயற்சி பண்ணுறாரு, வரல, வள்ளிங்க இருக்கா செய்ய முடியுமா? கூட்டணிக்கு வா வான்னு தவறு தான் கூப்பிட்றாரு. ஆனால் வரக்கு தயங்குறாங்க. ஏன்னா திமுகவில் வந்து எல்லாம் ஐக்கியம் ஆயிட்டாங்க, அதனால் வரக்கு தயங்குறாங்க. பின்னால் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டால் அடுத்தவங்களை போக்கிடம், இதர சில்லற கட்சிக்கெல்லாம் போக்கிடம் வந்து அண்ணா திமுக தான், பிஜேபி கிடையாது. சில்லற கட்சியெல்லாம் நாளைக்கு கூட்டணி சேர்ந்தா அண்ணா திமுகவோட தான் சேருவான ஒழியோ பிஜேபியோட ஒருத்தரும் போய் சேர தயாராக இல்லை. நாளைக்கு திருமாவளவனும் வேறு இருக்கக்கூடிய கட்சிகள் யார் கம்யூனிஸ்டாக பிரிஞ்சு வந்தாலும் அண்ணாமலை நம்பி போக மாட்டாங்க. எடப்பாடி நம்பி போனாலும் போவாங்களோ இல்லையோ, அண்ணாமலை நம்பி போக மாட்டாங்க. எடப்பாடி வந்து இன்னும் ஸ்டெடியாக நிற்கிறாரு. அந்த ஸ்டெடியாக நிற்கிறக்காக வேண்டிய ரெட்டையில் இருக்கிறனால உறுதியாக ரெட்டைலைக்கே ஓட்டு போட்டிருந்தாக்கா ஓட்டு பேங்கை காமிக்கலாம், நாங்கள் இத்தனை ஓட்டு வாங்கியிருக்கிறோம், ஜெயிக்கிறோமோ தோக்குறோம்னு வாங்கியிருக்கலாம். என்ன எடப்பாடி இளைஞர் கட்சியில் வந்து ஊக்கப்படுத்தணும், அது கொஞ்சம் தவறிட்டு இருக்கிறாங்க. இப்போ செங்கோட்டையனை உதறி எறிஞ்ச மாதிரி இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் கிளைச்சர் நான் தான் ஊருக்கு பெரிய கிங்குன்னு சொல்லிட்டு இருக்கானு இல்லையா, அப்படியெல்லாம் முடிக்கிடணும். ஜெயலலிதா முடிக்கிட்டதில்ல, ஜெயலலிதா அமைச்சரவையில் இருக்கிறப்ப KKSSR இருந்தால், திருநாவுக்கரசர் இருந்தால், நம்ம ராஜ கண்ணப்பனெல்லாம் இருந்தாங்க. எல்லாமே ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தாங்க. ஜெயலலிதா கடைசியாக வச்சுக்கிட்டு இருந்தது ஒரே ஒரு செங்கோட்டையன் படம் தானே கடைசி வச்சுக்கிட்டு இருந்தது. எல்லாத்தையும் முடிக்கிட்டுருச்சுல, ஒரு வயலில் முடிக்கிட்டதில்ல. ஜெயலலிதாவுக்கு துரோகம் பண்ணாங்க ஒரு காரணத்துக்காக வேண்டி முடிக்கிட்டது. ஆனானப்பட்ட நாவலன் நெடுஞ்செழியனியே என் தலையில் இருந்து மசுருக்கு சாமான்னு சொல்லி அந்த அம்மா அப்படித்தானே சொன்னாங்க, மேடையிலே வச்சு சொன்னாங்கல்ல. அப்புறம் கடைசியாக நெடுஞ்செழியன் என்ன பண்ணார், தனியாக நாலு கூட்டணி போட்டார். ஒரு ஈரோடு சோறுமட்டையில் மீட்டிங் போட்டாங்க ஐயா. கீழே இருந்து ஒருத்தர் எழுந்திரிச்சு பேசுனா, பேசணும்னு நெஞ்சடிச்சு உட்காந்துருந்தா பேசவே இல்லை அவர். அவர் டென்ஷன் பார்ட்டி அவர். நாலு பேரும் என்னாச்சு, நாளாக செதறி போச்சு, ஒத்துணுமே இல்லை. மறுபடியும் வந்து ஜெயலலிதா ஸ்டாண்ட் பண்ணாங்களே இல்லையா?
எடப்பாடியார் ஜெயலலிதா எடுத்த சாட்டையை அவர் மறுபடியும் எடுக்கணுமா?
கண்டிப்பாக எடுத்திருக்கிறாரு, எடுப்பார். எடுத்து இந்த யார் யார் தவறு பண்ணுறாங்களோ அவங்களோட சொல்லட்டி எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டுட்டா கட்சிக்கு புது ரத்தம் பாய்ச்சிக்கிட்டு இருக்கிறார், புது ரத்தம் பாய்ச்சிக்கிட்டு இருக்கிறார். ரெண்டாவது, பிஜேபியோட எந்தெந்த சிறு கட்சியெல்லாம் போய் சேர்ந்தது இல்லையா, அங்கேருந்து உங்களுக்கு வாழ்வுல சத்தியமாக கிடையாதுயா. தயவுசெய்து எடப்பாடியோட சேருங்க, செஞ்சா கூட உங்களுக்கு வாழ்வு கிடைக்கும். எடப்பாடியார் உங்களுக்கு நல்லது பண்ணுவாருங்கிற ஒரு நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாமே ஏகமானதாக ஏற்றுக்கிட்டு தான் ரெட்டலையில் நின்று பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க. ஏதோ ஒரு வழக்கு கிழக்குங்கிறாங்க, அது வந்து எடப்பாடிக்கு சாதகமாக தான் முடியும். அதிகப்படியான எம்எல்ஏ எங்கே பக்கம் ஜெய போடுறானோ அங்கே தான் ஜெயிக்கும். இன்றைக்கி தேர்தல் கமிஷன் மட்டும் தனியாக என்ன சொல்ல போகுது? ஏற்கனவே தேர்தல் கமிஷன் அப்படித்தானே சொல்லுச்சு. ரெண்டு பேர்த்து பலத்தை நிரூபினாங்க. நிரூபிக்கிறப்ப எடப்பாடியை நிரூபித்தார். இப்போ எந்த காலத்தில் அடிமட்டம் தொண்டை ஓட்டு போட்டு போய் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க? எம்ஜிஆர் காலத்தில் அடிமட்ட தொண்டை ஏன் ஓட்டு போட்டான்? கட்சியில் உறுப்பினரெல்லாம் ஓட்டு போடணும்னு பைலா எழுதியிருக்குன்னு நீங்கள் சட்டத்தை சொல்கிறீங்க. நீங்கள் அப்போ போட்டாங்களா? இல்லை ஜெயலலிதா காலத்தை அடிமட்ட தொண்டன் போய் ஓட்டு போட்டு போய் நீங்கள் மெட்ராஸில் கூப்பிட்டு வந்து எல்லாம் லட்சக்கணக்கான பேர் ஓட்டு போடுன்னு சொன்னீங்களா? எல்லாம் நியமிச்சுக்கிறீங்க, போடுங்கிறாங்க, மேடையில் நின்று பேசுகிறாங்க, இவங்களை பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்தாச்சு, எல்லாம் கையெத்திட்டு பொதுச் செயலாளர் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு ஒழியோ. பைலா என்ன சொல்லுதுன்னு அதிமுகவில் ஒவ்வொரு தொண்டனும் உறுப்பினராக இருக்கக்கூடிய அதிமுகவில் உறுப்பினர்களாக ஓட்டு போடணும்னு சொல்லி சொல்லி அப்புறம் தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி இதுவரையிலும் எம்ஜிஆர் சட்டத்தை ஏற்படுத்தினார். அதை ஏற்படுத்துறதுக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் இன்னும் 2-3 பேர் ஆரம்பிக்கிறப்பெல்லாம் வந்து பண்ணாங்க இல்லையா. ஆனால் சட்டப்பிரகாரம் வந்து ஒரு தடவை கூட தேர்தல் நடக்கலை. ஒரு தடவை கூட வந்து எந்த உறுப்பினரும் போய் அதிமுக உறுப்பினரும் போய் ஊருக்குள்ளோட பொட்டி வச்சு ஓட்டு வாங்கலீங்க. நீங்கள் சென்னைக்கு கூப்பிட்டு ஓட்டி வாங்க வேண்டாம். ஊருக்குள்ளே இன்றைக்கி பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கிறோம். ஊரில் ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு தாலுக்கா ஹெட் குவார்ட்டர்லேயுமே நான் பொட்டி வைக்கிறோம். ரெட்டலைக்காரங்கெல்லாம் வந்து அது யாரை பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கிறீங்களோ நீங்கள் அந்த ஃபார்மில் டிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தடவையாவது செஞ்சுருக்கிறீங்களா? ஒரு தடவை கூட செய்யவே இல்லை. அப்புறம் மறுபடி எடப்பாடியார் ஒரு தடவை ஒரு ஃபார்மை கொடுத்து விட்டார். கொடுத்துட்டு அது அவங்கவுங்களே டிக் பண்ணிக்கிட்டு தான் ஓபிஎஸ்ஸாக கீழே வந்து எடப்பாடியாரான போட்டதில் ஒரு ஃபார்ம் சர்க்குலேஷன் ஆச்சு. அந்த ஃபார்மில் இவங்களே ஆளுகள் விட்டு எல்லாம் போட்டு எடப்பாடி எடப்பாடி டிக் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஓபிஎஸ்க்கு இல்லை, அதனால் போயிடுச்சு. இப்போ நீங்கள் பொதுச்செயலாளர் தேர்தலுக்கு ஊருக்குள்ள வந்து பொட்டி வைங்க, அப்போ என்னென்னு தெரியும்.
நன்றி சார்.
Okay sir.